வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கும் நான் சங்கவை நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
என் மீது நம்பிக்கை வைத்து ஆணை தாருங்கள், தேர்தல் விஞ்ஞாபனத்தை வெளியிட்டு ரணில் வேண்டுகோள். தேர்தல் பிரச்சாரத்திற்காக பலரிடம் பணம் பெறும் ஜனாதிபதி வேட்பாளர்கள் ஆணைக்குழு அதிர்ச்சி தகவல். மொட்டு கட்சியிலிருந்து சஜித்துடன் இணைந்த முக்கிய எம்பி. பிழையான தீர்மானம் எடுத்தால் பங்களாதேசிற்கு ஏற்பட்ட நிலையே ஏற்படும், அகிலவிராஜ் எச்சரிக்கை. அவசரமாக இலங்கை வந்துள்ள இந்திய பாதுகாப்பு ஆலோசகர் பலரை சந்தித்து பேச்சு. கடவுச்சீட்டை பெற்றுக்கொள்ள இன்றும் நீண்ட வரிசை. நீதிபதிக்கு எதிராக ஒட்டப்பட்ட சுவரொட்டிகள் மன்னாரில் பணி பகிஷ்கரிப்பில் குதித்த சட்டத்தரணிகள். கிளப் வசந்த் கொலை, முன்னாள் மேல் மாகாண சபை உறுப்பினர் கைது. மட்டக்களப்பில் திடீர் சுற்றி வளைப்பு, 4 கடைகளுக்கு சீல், 54 பேர் மீது வழக்கு.
என் மீது நம்பிக்கை வைத்து ஆணையை தாருங்கள், பயனுள்ள வளமான நாட்டை கட்டியெழுப்புகிறேன் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
ரணிலுடன் இணைந்து நாட்டை வெல்வதற்கான 5 ஆண்டுகள் என்ற துணைப்பொருளில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தேர்தல் விஞ்ஞாபனம் இன்று கொழும்பு தாஜ் சமுத்ரா ஹோட்டலில் வெளியிடப்பட்டது. சர்வமத வழிபாடுகளுடன் சுயேட்சை வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கவின் தேர்தல் விஞ்ஞாபனம் வெளியீட்டு நிகழ்வில் உரையாற்றிய போதே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மேற்கண்டவாறு தெரிவித்தார். தேரவாத வர்த்தக பொருளாதாரம் 2025ற்கு அப்பால் செல்லும் செயல்முறை, ஒழுமையமான சமுதாயத்தை நோக்கி வெற்றி பெறும் தாய்நாடு, ஒன்றிணைந்த இலங்கை ஆகிய 5 பிரதான விடயங்களை இந்த தேர்தல் விஞ்ஞாபனம் உள்ளடக்கியுள்ளது. இங்கு மேலும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உரையாற்றுகையில், இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ள சர்வதேச நாணய நிதிய பொறிமுறைக்குள் செயற்பட தயாரா என சஜித் அனுரவிடம் ஜனாதிபதி கேள்வி எழுப்பியுள்ளார். உற்பத்தி தொழிற்சாலைகளை அமைப்பதன் மூலம் முதற்கட்டமாக 1 லட்சம் வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்படும். ஊழல் மோசடிக்காரர்களை கைது செய்வது தொடர்பில் ஏனையோர் இன்னும் பேசிக் கொண்டிருக்கின்றனர். ஆனால் நாம் ஏற்கனவே அதற்கான சட்ட மூலத்தை நிறைவேற்றிவிட்டோம். ஊழலுக்கு எதிரான சட்டத்தை கொண்டு வந்து திருடர்களை கைது செய்ய வழிவகுத்துள்ளேன். நான் யாரையும் பாதுகாக்க ஜனாதிபதி கதிரையில் அமரவில்லை. வாக்குறுதிகளை அள்ளி வழங்கி பொருளாதாரத்தை மீண்டும் வீழ்ச்சியடைய இடமளிக்க மாட்டோம். ஸ்திரத்தன்மையை மேலும் மேலும் உறுதிப்படுத்தி பொருளாதார அபிவிருத்திக்கு நாட்டை இட்டு செல்வதே எமது எதிர்பார்ப்பு என்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மேலும் தெரிவித்துள்ளார்.
இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு பூரண ஆதரவை வழங்குவதற்கு தமது தொழிற்சங்க நிர்வாக சபை ஏகமனதாக தீர்மானித்துள்ளதாக இலங்கை தொழிலாளர் ஐக்கிய முன்னணியின் தலைவரும் முன்னாள் அமைச்சருமான எஸ். சதாசிவம் தெரிவித்திருந்தார்.
நாட்டை வழிநடத்துவதற்கு ஒரு நாடு வேண்டுமென்று நாட்டை பாதுகாக்கும் புரிதல் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு மட்டுமே இருப்பதால் நாட்டை பாதுகாக்கும் வகையில் இந்த ஜனாதிபதி தேர்தலில் அவருக்கு ஆதரவு அளிக்க நடவடிக்கை எடுப்போம் என்று சதாசிவம் தெரிவித்தார். நுவரெலியா மாவட்டத்தில் சுற்றுலா வர்த்தகம் மற்றும் பெருந்தோட்ட மக்களின் பொருளாதார எழுச்சி ஆகியவற்றில் ஜனாதிபதி மிகுந்த அக்கறை கொண்டுள்ளதாகவும் நாட்டின் பொருளாதார நிலைமையை ஸ்திரப்படுத்துவதற்கு ஜனாதிபதியின் வெற்றி அவசியமான மற்றும் அத்தியாவசியமான காரணியாக மாறியுள்ளதாகவும் சதாசிவம் தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி தேர்தலில் களமிறங்கியுள்ள வேட்பாளர்கள் 15 பேர் தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகளுக்கென தெரிவித்து பலரிடம் பணம் மற்றும் இதர உதவிகளை பெற்று வருவதாக தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளன.
இது தொடர்பில் ஆராய்ந்து வருவதாக தேர்தல் ஆணைக்குழுவின் உயர் அதிகாரியொருவர் தெரிவித்துள்ளார். நாட்டின் 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்டு ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான தேர்தல் எதிர்வரும் செப்டம்பர் 21ஆம் தேதி நடைபெறவுள்ளது. இத்தேர்தலில் 38 வேட்பாளர்கள் களம் காண்கின்றனர். வேட்பாளர்கள் பலர் பிரச்சார நடவடிக்கைகளை ஆரம்பித்துள்ளனர். இதனால் தேர்தல் களம் சூடுபிடிக்க தொடங்கியுள்ளது. தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகளுக்காக வேட்பாளர் ஒருவருக்கு தேர்தல் ஆணைக்குழுவால் 1 கோடி ரூபாவுக்கும் அதிகமான தொகை ஒதுக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் ஜனாதிபதி வேட்பாளராக களமிறங்கியுள்ளோரில் 15 பேர் தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகளுக்கென தெரிவித்து பலரிடம் பணம் மற்றும் இதர உதவிகளை பெற்று வருவதாக தகவல்கள் கிடைத்துள்ளதாக தேர்தல் ஆணைக்குழுவின் உயர் அதிகாரியொருவர் தெரிவித்துள்ளார். மேலும் ஜனாதிபதி வேட்பாளராக களமிறங்கியுள்ள சுமார் 30 பேர் இதுவரை பிரச்சார நடவடிக்கைகள் எதனையும் முன்னெடுக்கவில்லை. சிலர் கட்சி அலுவலகங்களை கூட இன்னும் திறக்கவில்லை என்று தெரிவித்தார்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவளிக்க தீர்மானித்துள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பாராளுமன்ற உறுப்பினர் ஜகத் குமார் தெரிவித்துள்ளார்.
இவர் கடந்த தேர்தலில் கொழும்பு மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி பாராளுமன்றத்திற்கு பிரவேசித்து இருந்தமை குறிப்பிடத்தக்கது. மேலும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு அளிக்க ஐக்கிய குடியரசு முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் பாட்டாளி சம்பிக்க ரணவக்க உள்ளிட்ட பலர் தீர்மானித்துள்ளனர். நாடாளுமன்ற உறுப்பினர் தயாஸ்ரீ ஜெயசேகர், GL Peiris ஆகியோர் முன்னதாக சஜித் தரப்புடன் கைகோர்த்து இருந்தனர். அத்தோடு சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு அளிக்க 27 அரசியல் கட்சிகள் அண்மையில் தீர்மானித்து இருந்தன. இதேவேளை ஜெயம்பதி விக்ரமரத்ன உள்ளிட்ட ஐக்கிய இடதுசாரி முன்னணியும் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு அளிக்க தீர்மானித்து உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
மக்கள் பிழையான தீர்மானம் எடுத்தால் பங்களாதேசிற்கு ஏற்பட்டுள்ள நிலையே எமக்கும் ஏற்படும் என ஐக்கிய தேசிய கட்சியின் உப தலைவர் அகில விராஜ் காரியவசம் தெரிவித்துள்ளார்.
ஐக்கிய தேசிய கட்சி தலைமையகமான ஸ்ரீகோத்தாவில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். முன்னதாக கோட்டபாய ராஜபக்ஷவுக்கு வாக்களித்து வெற்றி பெற செய்தால் நாடு நெருக்கடிகளுக்கு முகங்கொடுக்க நேரிடும் என நாங்கள் அன்று மக்களுக்கு தெளிவுபடுத்தினோம். என்றாலும் மக்கள் எங்களை நம்பாததால் பாரிய நெருக்கடிக்கு முகம் கொடுக்க நேரிட்டது. அதேபோன்று தற்போதும் ரணில் விக்ரமசிங்கவை தவிர வேறு யாருக்கு வாக்களித்தாலும் மீண்டும் சில மாதங்களில் நாட்டை கட்டியெழுப்ப ரணில் விக்ரமசிங்க முன்வர வேண்டி வரும். நாட்டின் பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப முடியும் என தலைவரை தெரிவு செய்வதா அல்லது புதிய ஒருவரை தெரிவு செய்து பரீட்சிப்பதா என்பது மக்களின் தீர்மானத்திலே உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
இந்திய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் டோவால் இலங்கைக்கான விஜயத்தை மேற்கொண்டுள்ளார்.
முன்னறிவிப்பு இல்லாத வகையில் இடம்பெறும் இந்த விஜயத்தின் போது அவர் 2 நாட்கள் இலங்கையில் தங்கியிருந்து ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உள்ளிட்ட பலரை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளார். இலங்கை பாதுகாப்பு மாநாட்டு நடவடிக்கையின் தொடர்ச்சியாக இந்த விஜயம் அமைந்திருப்பதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.
கடவுச்சீட்டு விநியோகம் தாமதமடைந்துள்ள நிலையில் பத்ரமுல்லையில் உள்ள குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தின் பிரதான காரியாலயத்திற்கு முன்பாக இன்றும் நீண்ட வரிசையில் மக்கள் காத்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது.
அதே நேரம் கடவு சீட்டை பெற்றுக் கொள்வதற்காக குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தின் பிரதேச அலுவலகங்களுக்கு முன்பாகவும் மக்கள் வரிசையில் காத்திருப்பதை அவதானிக்க முடிந்தது. எவ்வாறாயினும் நாளாந்தம் 1000 கடவு சீட்டுகளை மாத்திரம் விநியோகிப்பதற்கு குடிவரவு குடியகல்வு திணைக்கள அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்துள்ளனர். இதேவேளை கடவுச்சீட்டுகளை வழங்குவதில் ஏற்பட்டுள்ள நெருக்கடி எதிர்வரும் அக்டோபர் 16ஆம் தேதியுடன் முடிவுக்கு வரும் என்று வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்துள்ளார். இதன்படி வெளிநாட்டு கடவுச்சீட்டு பிரச்சினையால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்காக தாம் வருத்தம் தெரிவிப்பதாக அமைச்சர் தெரிவித்தார். நாளாந்தம் வழங்கப்படும் வெளிநாட்டு கடவுச்சீட்டுகளின் எண்ணிக்கை 1000க்கு மட்டுப்படுத்தப்பட்டுள்ளதாக குடிவரவு மற்றும் குடியகழ்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது.
மன்னார் நீதவான் நீதிமன்ற சட்டத்தரணிகள் இன்றைய தினம் வியாழக்கிழமை பணி பகிஷ்கரிப்பை மேற்கொண்டனர்.
இதன் காரணமாக இன்றைய தினம் அழைக்கப்பட்டு அனைத்து வழக்கு விசாரணைகள் பிறிதொரு தினத்திற்கு தவணையிடப்பட்டுள்ளது. மன்னார் மேல் நீதிமன்ற நீதிபதிக்கு எதிராக கொழும்பில் ஒட்டப்பட்டு அனாமதேய சுவரொட்டிகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் குறித்த சம்பவத்துடன் தொடர்பு உடையவர்களை கைது செய்ய கோரியும் சட்டத்தரணிகள் பணி பகிஷ்கரிப்பை மேற்கொண்டனர். நீதிமன்றத்திற்கு சென்ற நிலையில் எவ்வித வழக்கு விசாரணைகளுக்கும் சமூகமளிக்காது பணி பகிஷ்கரிப்பை மேற்கொண்டனர். மேலும் மன்னார் சட்டத்தரணிகள் சங்கத்தினால் குறித்த சம்பவத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து நாளைய தினம் அடையாள பணி பகிஷ்கரிப்பு மேற்கொள்ள உள்ளதோடு ஊடக சந்திப்பு மேற்கொள்ளப்படவுள்ளதாக மன்னர் சட்டத்தரணிகள் சங்கத்தின் தலைவர் சிரேஷ்ட சட்டத்தரணி கயல் பெல்டானோ தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி தேர்தலை கண்காணிப்பதற்காக இலங்கை வந்துள்ள ஐரோப்பிய ஒன்றிய தேர்தல் கண்காணிப்பாளர்கள் இன்று காலை தமது கடமைகளை ஆரம்பித்துள்ளனர்.
ஐரோப்பிய ஒன்றிய தேர்தல் கண்காணிப்பு குழுவின் தலைமை பார்வையாளராக நாச்சோ சான்செஸ் அமோ உள்ளார். நாச்சோ சான்செஸ் அமோ ஸ்பெயினை பிரதிநிதித்துவப்படுத்தி ஐரோப்பிய பாராளுமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஆவார். ஐரோப்பிய ஒன்றிய தேர்தல் கண்காணிப்பு குழுவில் 10 முக்கிய பார்வையாளர்கள் உள்ளனர். மேலும் நாடு முழுவதும் தேர்தல் கண்காணிப்பு நடவடிக்கைகளில் 26 கண்காணிப்பாளர்கள் ஈடுபடுத்தப்பட உள்ளனர்.
கிளப் வசந்த என்று அழைக்கப்படும் சுரேந்திர வசந்த பெரேரா கொலையுடன் தொடர்புடைய இரண்டாவது துப்பாக்கிதாரிக்கும் கார் சாரதிக்கும் அடைக்கலம் வழங்கிய குற்றச்சாட்டில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
மேல்மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை வசந்த பெரேராவின் கொலையுடன் தொடர்புடைய இரண்டாவது துப்பாக்கிதாரியும் கார் சாரதியும் நேற்று கைது செய்யப்பட்டனர். பாணந்துறை போலீசாரின் குற்றப்புலனாய்வு பிரிவின் அதிகாரிகளினால் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. காலி நாகொட மற்றும் அகுங்கல்ல பிரதேசத்தில் வசிக்கும் 29 மற்றும் 32 வயதுடைய இருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர்.
பண்டாரவளை லியன் ஹகவெல பிரதேசத்தில் உள்ள வீடொன்றில் தனது மகளின் முகத்தை தீக்குச்சியால் எரித்து காயப்படுத்தியதாக கூறப்படும் தந்தை ஒருவர் இன்று கைது செய்யப்பட்டுள்ளதாக லியன் ஹகவெல போலீசார் தெரிவித்துள்ளனர்.
கைது செய்யப்பட்டவர்கள் 40 வயதுடைய இரண்டு பிள்ளைகளின் தந்தையாகும். பண்டாரவளை அபதந்தேகவ பிரதேசத்தின் லியங்கஹவெல பிரதேசத்தில் உள்ள பாடசாலை ஒன்றில் கல்வி கற்கும் 7ஆம் வகுப்பு பாடசாலை மாணவியின் முகம் தீக்குச்சியால் எரிக்கப்பட்ட நிலையில் தியத்தலாவு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மாணவியின் தாயார் தேயிலை தொழிற்சாலை ஒன்றில் பணிபுரிந்து வருவதாகவும் அவருக்கு 6 வயதுடைய சகோதரி ஒருவர் இருப்பதாகவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். மாலை பாடசாலை முடிந்து வீட்டிற்கு வந்த சிறுமி சமையலறை குழாய்க்கு அருகில் கைகளை கழுவிக் கொண்டிருந்த போது தந்தை சிறுமியை திட்டி மிரட்டியதாக தெரிவிக்கப்படுகிறது. தீக்காயங்களுடன் குறித்த மாணவி பாடசாலை சென்ற நிலையில் சிறுமியின் முகத்தில் தீக்காயம் ஏற்பட்டுள்ளதை அதிபர் அவதானித்துள்ளார். உடனடியாக போலீசாருக்கு வழங்கப்பட்ட தகவலுக்கு அமைய தந்தை கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபரான தந்தை பண்டாரவளை நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளார்.
கிரில்ல பிரதேசத்தில் குளவிக்கொட்டுக்கு இலக்காகி 3 பிள்ளைகளின் தந்தை ஒருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
கிரிந்த பிரதேசத்தைச் சேர்ந்த HMA கபுருபண்டா என்ற 90 வயதுடைய 3 பிள்ளைகளின் தந்தையே உயிரிழந்துள்ளார். இவர் சுகையினம் காரணமாக கிரிந்த பிரதேசத்திலிருந்து கிரில்ல பிரதேசத்தில் உள்ள வைத்தியசாலை ஒன்றிற்கு மருந்துகளை எடுப்பதற்கு சென்றுள்ளார். பின்னர் இவர் வைத்தியசாலையில் மருந்துகளை எடுத்துக்கொண்டு மீண்டும் வீடு நோக்கி சென்று கொண்டிருக்கும் போது வீதியிலிருந்து குளவிக்கூடு கலைந்ததில் குளவிக்கொட்டுக்கு இலக்காகி உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
ஹகட்ட கஸ்திகிலிய போலீஸ் பிரிவுக்குட்பட்ட புகழ்தீப சந்திக்கு அருகில் நேற்று இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் இருவர் படுகாயமடைந்துள்ளதாக ஹகட்ட ஹஸ்திகிலிய போலீசார் தெரிவித்துள்ளனர்.
அனுராதபுரத்திலிருந்து ஹகட்டகஸ்திகிலிய நோக்கி பயணித்த வேன் ஒன்று வேக கட்டுப்பாட்டை இழந்து எதிர் திசையில் பயணித்த முச்சக்கர வண்டியொன்றுடன் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்தின் போது முச்சக்கர வண்டியின் சாரதி உயிரிழந்துள்ள நிலையில் பின்புறத்தில் அமர்ந்திருந்த இருவரும் படுகாயமடைந்து அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். ஹகட்டகஸ்திகிலிய பிரதேசத்தைச் சேர்ந்த 65 வயதுடைய நபர் ஒருவரே உயிரிழந்துள்ளார். 28 மற்றும் 56 வயதுடைய இருவரே படுகாயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஹகட்டகஸ்திகிலிய போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
மட்டக்களப்பு காத்தான்குடி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுக்குட்பட்ட ஹோட்டல்கள், உணவகங்கள், சிற்றுண்டிச்சாலைகள் மீது சுகாதார அதிகாரிகள் மேற்கொண்ட பாரிய திடீர் சோதனையின் போது 4 உணவகங்களுக்கு சீல் வைக்கப்பட்டதுடன் 54 பேர் மீது வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக சுகாதார அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர்.
இந்த சுற்றி வளைப்பு நேற்று புதன்கிழமை மாலை இடம்பெற்றது. மனித பாவனைக்கு உதவாத உணவுப் பொருட்களை விற்பனை செய்த பழுதடைந்த காலாவதியான பிளாஸ்டிக் பாத்திரங்களில் உணவுப் பொருட்களை விற்பனை செய்த வர்த்தக நிலையங்களில் வர்த்தகர்கள் 9 பேர் மீது வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. 4 உணவகங்கள் சீல் வைத்து மூடப்பட்டுள்ளன. இதே நேரம் மருத்துவ சான்றிதழ் இல்லாமல் உணவகங்கள், சிற்றுண்டிச்சாலைகளில் பணியாளர்களாக பணிபுரிந்த 45 பேர் கண்டுபிடிக்கப்பட்டு அவர்கள் மீதும் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக பொது சுகாதார பரிசோதகர்கள் தெரிவிக்கின்றனர். சுமார் 6 மணித்தியாலங்கள் வரை இடம்பெற்ற சோதனைகளின் பின்னர் பெருமளவிலான பழுதடைந்த மனித பாவனைக்கு உதவாத காலாவதியான உணவுப் பொருட்கள் சுகாதார அதிகாரிகளினால் கைப்பற்றப்பட்டன என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
பெருந்திரளான மக்களிடம் உங்கள் வியாபார நாமத்தை கொண்டு சேர்க்க சிறந்த சந்தர்ப்பம். நழுவ விடாதீர்கள். நல்லூர் ஸ்ரீ கந்தசுவாமி ஆலய திருவிழாவில் 20 தர 10 LED திரையில் உங்கள் விளம்பரங்களை காட்சிப்படுத்த இப்போதே அழையுங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.